கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஆதியாகமம் 39:2. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். விசுவாசிக்கிற ஆமென் சொல்லுங்க. ஆண்டவராகிய தேவன் யோசேப்போடு இருந்து அவனை பெரிய ஜாதி உள்ளவனாக்கினார். பாருங்க, அவன் எகிப்தில் பார்வோனுடைய சமூகத்தில் இருக்கும்பொழுது தேவன் அவனை உயர்த்தினார். எனக்கு அருமையானவர்களே, அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாள் அடிமையாய் போன அந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி அந்த இடத்துக்கே அவனை அதிபதியாய் மாற்றினார் இல்லையா? இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் மாற்ற முடியும். நீங்கள் ஒருவேளை அடிமைத்தனத்தில் இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. யோசேப்போடு இருக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை ஆண்டவர் மாற்றுவார். உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. என் தேவனால் முடியும் என்பதை மாற்றம் விசுவாசிங்க. உங்கள் அடிமைத்தனங்கள் எல்லாம் ஒளிந்து போகும். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். ஏனென்றால் தேவன் யோசேப்போடு இருந்து அவனை ஆசீர்வதிச்சார். நீங்களும் கர்த்தரோடு கூட இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். தேவனை நோக்கி பாருங்கள். அவரை துதிங்க, சோத்தரிங்க, கனப்படுத்துங்க, மையப்படுத்துங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலம் உங்களுடைய தேவனாக இருக்கிறார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.